வள்ளுவர் கொஞ்சம் ராசி இல்லாதவர்னே, நீங்க அவருக்கு செலவைக்கணும்னு ஆரம்பிச்சவொன்னா ஆட்சி கலைஞ்சிருச்சு. என்ன எல்லாம் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, Instagramல போட முடியுமா? சிறுவர்கள் கேட்கிறார்கள், இவங்க நல்லா பேசுவாங்க, யூடியூப்ல பேச வருவாங்கன்னு அவங்க அப்பா அம்மா அறிமுகப்படுத்தினா அந்த குழந்தைங்க நம்மள ஒரு மாதிரி பார்த்துட்டு மெதுவா வந்து, ஆன்ட்டி நீங்க இன்ஸ்டால இருக்கீங்களா? இல்லம்மா, ரொம்ப பழைய பூமராட்டு இருக்கு, Facebookல இருக்கிறாங்க இன்னும். திருக்குறளே ரீல்ஸ் தான். உங்க காலத்துக்கு Instagramஐ கொண்டு வந்தவரே திருவள்ளுவர் தான். ஒரு பேச்சாளர் பேசினாரு, மனைவி பேச்ச கேட்காத. அதுக்கு ஒரு உதாரணம் வேற ரொம்ப தப்பா சொன்னாரு. என்னன்னா, தீயணைப்பு துறையில ஏன் பெண்களுக்கு வேலை இல்லைன்னு ஒருத்தர் கேட்டாராம். அவர் வந்து பெண்களுக்கு பத்த வைக்க தான் தெரியும்னு இவர் சொன்னாராம். இவர் வந்து திருவள்ளுவருக்கு முன்னாடி பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. என்னுடைய தலைப்பு கத்தி மேல் நடப்பதா கயிறு மேல் நடப்பதா என்பதை போல ஒரு தலைப்பு. அந்த தலைப்புக்கு செல்லுவதற்கு முன்னால் சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும். இங்கு ஏராளமான மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். இருபால் மாணவர்கள்னு சொல்ல வேண்டாம், மாணவர்கள்னாலே பையன் பொண்ணு எல்லாம் சேர்ந்ததுதான். இந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை திறப்பு விழாவை இன்றைக்கு கொண்டாடுகிற நாளை வெள்ளி விழா என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பொன் விழாவும் கொண்டாடுவோம் என்று அறிவிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே இந்த திருவள்ளுவர் சிலை அமைவதற்கு திட்டமிட்டு தமிழ்நாட்டின் அமைச்சரவை முடிவெடுத்த நாளில் இருந்து இது பொன்விழாதான். இந்த திருவள்ளுவர் சிலை அமைக்க வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திட்டமிட்டு தமிழ்நாட்டின் அமைச்சரவை அதை தீர்மானமாக நிறைவேற்றிய நாள் 31/12/1975. 75. இங்க இருக்கிற மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும், பெரியவங்களும் தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இப்ப வந்து மூட நம்பிக்கை அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமா வருது. சயின்ஸ், அது சயின்ஸுங்கன்னு வேற சொல்றாங்க. இந்த மூட நம்பிக்கைகளை முறியடித்த சிலைதான் இங்கு நிற்கும் சிலை என்பதற்கு ஒரு வரலாறு. 1975 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி தீர்மானம். ஜனவரி 1ஆம் தேதி கெசட் நோட்டிபிகேஷன் அரசிதழில் வெளியாகிவிட்டது. என்ன நடந்தது தெரியுமா? 31/1/1976 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்பட்டது. நம்ம மக்கள் பல பேர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்த வள்ளுவர் கொஞ்சம் ராசி இல்லாதவர்னே, நீங்க அவருக்கு செலவைக்கணும்னு ஆரம்பிச்சவொன்னா ஆட்சி கலைஞ்சிருச்சு. இதை அப்ப சொல்லியிருக்க கூட மாட்டாங்க. மீண்டும் ஆட்சிக்கு 1989 வந்த பிறகு கலைஞர் அவர்களுடைய கனவு, அவர் இந்த நான் இப்ப திருக்குறளா சொல்லிட்டு போனா இன்னும் எங்கேயோ போயிடும். வள்ளுவர் சொன்ன வினை திட்பத்திற்கு இலக்கணம் கலைஞருடைய வாழ்க்கை. 89 ஆட்சிக்கு வந்தவுடன் 90ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 6ஆம் நாள் உளி முதல் ஒலி எழுந்தது. 1992 ஜனவரி மாதம் 30ஆம் நாள் ஆட்சி கலைந்தது. ரெண்டு தடவை ஆச்சா? இந்த கூட இருக்கிறவங்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. என்னங்க இந்த வள்ளுவர் சிலையில கை வச்சாலே பிரச்சனையாகுதே. இப்படியாக பரப்பப்படுவதுதான் நண்பர்களே மூட நம்பிக்கை. அதிலும் அரசு, அதிகாரம், பணம் இவை சேருகிற இடத்தில் எளிதாக இந்த மூட நம்பிக்கை வந்து காளான் மாதிரி ஒட்டும். ஆனால் மீண்டும் கலைஞர் அவர்களுக்கு ஆட்சி கிடைத்தது. இந்த மூட நம்பிக்கை என்கிற இந்த முட்டாள்தனம் மக்கள் மனதில் பதிந்துவிடக் கூடாது என்பதை நிலைநிறுத்தி மீண்டும் 2000 ஆண்டு இதே நாளில் 31/12 விழா தொடங்கி 1/1/2000 என்ற புத்துலக நாளில், புத்தாயிர நாளில் இந்த திருவள்ளுவர் சிலை எழுந்தது என்றால் அதற்கு இன்று நாம் கொண்டாடுவது பொன்விழா. இந்த பொன்விழா மூடநம்பிக்கையை முறியடித்த முத்தமிழறிஞர் கலைஞருடைய அந்த உளச்சான்று. இடும்பை என்றால் துன்பம். துன்பம் வந்து துன்பத்துக்கு துன்பப்படுகிறவர்கள் இருக்கிறார்கள், துன்பத்திற்கு துன்பம் கொடுக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்று வள்ளுவர் சொன்னதற்கு இலக்கணமாக இடும்பைக்கு இடும்பை படுத்த கலைஞர்களுடைய வரலாறு தான் வள்ளுவர் சிலையாக நம் முன்னால் நிற்கிறது. இந்த செய்தியை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது, புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் திருக்குறளை பாராட்டி பேசும் பொழுது ஒரு அற்புதமான கவிதையை சொன்னார். இல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்து சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளிலே இல்லாததில்லை இணையில்லை முப்பாலு கிண்ணிலத்தேன். இல்லாததில்லை இணையில்லை, அதுல சொல்லாததே இல்லை என்றால் இப்ப படிக்கிற பசங்களுக்கு அதுல ரீல்ஸ் பத்தி சொல்லியிருக்கா? என்ன எல்லாம் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டீங்களே, Instagramல போட முடியுமா?
சிறுவர்கள் கேட்கிறார்கள், இவங்க நல்லா பேசுவாங்க, யூடியூப்ல வருவாங்கன்னு அவங்க அப்பா அம்மா அறிமுகப்படுத்தினா அந்த குழந்தைங்க நம்மளை ஒரு மாதிரி பார்த்துட்டு மெதுவாக வந்து, ஆன்ட்டி நீங்கள் இன்ஸ்டாவில் இருக்கீங்களா? இல்லைம்மா, ரொம்ப பழைய பூமராட்டிருக்கு, Facebookல இருக்கிறாங்க இன்னும். ஏன்னா இன்ஸ்டாவில் இருக்கணும், ரீல்ஸில் வரணும். இந்த ரீல்ஸ் போடுறதுக்கு திருக்குறளில் இடம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. உண்மையில் பார்த்தா யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தனிதலும் அவற்றோர் அன்ன, வாழ்தல் இனிதென்று இருந்தலும் இளமே, சாதலை பற்றி கவலைப்பட்டதில்லையே, இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தால் நம்ம பசங்க ஃபோன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. முடிங்க, இதெல்லாம் கவலைப்படாதப்பா, இதை 2 வரியில சொல்றேன் என்று சொன்ன திருக்குறளே ரீல்ஸ் தான். உங்க காலத்துக்கு இன்ஸ்டாகிராமை கொண்டு வந்தவரே திருவள்ளுவர் தான். 10 வரியெல்லாம் எழுதுனீங்கன்னா படிக்க மாட்டேன், மரியாதையா 2 வரியில சொல்லுங்க என்று இன்றைக்கு குழந்தைகள் கேட்கிற அந்த 2 வரியில் அந்த கருத்தை சொல்லி, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அவ்வளோதான், நீ அடுத்த வரியை கூட படிக்காதம்மா, 2 வார்த்தை முடிஞ்சு போச்சு என்று சொன்ன அந்த வள்ளுவரை அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய இந்த பெரும் நிகழ்வில், இந்த கருத்தரங்கில் நான் பங்கேற்கிறேன். இதில் நான் பங்கேற்கிறேன் என்பதற்கு என்னுடைய கருத்து கொள்கை சார்ந்த பின்னணி ஒன்று உண்டு. அதனால இந்த தலைப்பை நாம் அணுகுவதற்கு முன்னால் 1949ஆம் ஆண்டு தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய திருக்குறள் மாநாட்டை பற்றி இங்கே நம்முடைய முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டார்கள். தந்தை பெரியார் நடத்திய அந்த மாநாட்டில்தான் தமிழ்நாட்டினுடைய மிக பெரும் தமிழ் அறிஞர்கள், புலவர்கள், வழக்கறிஞர்கள், கல்வியாளர்கள் என்று கூடி அவ்வளவு ஆய்வு செய்து என்ன முடிவு செய்தார்கள் என்றால், பெரும் அறிஞர் பன்மொழி புலவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார் அவர்கள் பேசினார், வள்ளுவரை புலவர் உலகத்திலே இருந்து வெளியே கொண்டு வருவோம், மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்போம் என்று 1949ஆம் ஆண்டு முடிவு செய்தார்கள். அந்த மாநாட்டில் செந்தமிழ் காவலர் இலக்குவனார் பேசினார். எதுக்கு திருக்குறளுக்கு பெரியார் மாநாடு நடத்துகிறார் என்று கேட்டால், திருக்குறளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் பொறுப்பை இயற்கை பெரியாரிடம் ஒப்படைத்திருக்கிறது என்று சொன்னார். அப்படி ஏற்றுக்கொண்டு பாராட்டிய தந்தை பெரியார் திருக்குறள் மாநாட்டை பற்றி எழுதும் போது ஒரு கருத்தை குறிப்பிட்டார்.
அதுல சொல்லப்பட்ட எல்லாமே இன்னைக்கும் சரின்னு நம்மால் சொல்ல முடியாவிட்டாலும் அதில் சில கருத்து நமக்கு உடன்பாடு இல்லாவிட்டால் அதை ஆய்வு செய்து அதுக்கு உண்மையான கருத்து என்ன என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதன் உண்மையான கருத்தை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கும் சிலது ஒத்து வராவிட்டால் எத்தனையோ காலத்திற்கு முன்னால் எழுதியதில் ஒன்று ரெண்டு பழுது இருக்குந்தானே என்று அதை தவிர்த்து விட வேண்டும். அதை பற்றி பேசிக்க வேண்டாம், ஆனால் அதை தவிர்த்து விட வேண்டும் என்று சொன்னார். இப்படி தந்தை பெரியார் சொன்ன உடனே சில தமிழறிஞர்களுக்கு வருத்தம் வந்தது. ஏன் அந்த வருத்தம் வந்ததுன்னா அதுக்கான காரணம்தான் என்னுடைய தலைப்பு, பெண்களை பற்றிய திருக்குறள். இதுதான் தலைப்பு. வள்ளுவர் போற்றிய மகளிர் மாண்பு என்று நாம சொல்றோமே, இந்த மாண்பு என்பதை பற்றி வள்ளுவர் என்ன சொன்னார், வள்ளுவர் சொன்னதை உரையாசிரியர்கள் என்ன சொன்னார்கள், அதான் பெரிய பிரச்சனை. இங்க எல்லாருக்கும் தெரியும், உரையிலேயே சிறந்த உரையாக கருதப்பட்டது பரிமேலழகர் உரை. அந்த பரிமேலழகர் ரெண்டு திருக்குறளுக்கு விளக்கம் சொல்லுகிறார். ஒன்று, பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. நாம பெற்ற செல்வத்திலேயே புத்திசாலியா ரெண்டு குழந்தைய பெற்றா அதுதான் நல்ல செல்வம். இதுதாங்க வள்ளுவர் சொன்னது. நீங்க பெற்ற செல்வத்திலேயே சிறந்த செல்வம் அறிவுள்ள பிள்ளைகள். இவ்வளவுதானே, இதுக்கு யாராவது வேற பொருள் சொல்ல முடியுமா? ஆனா பரிமேலழகர் என்ன உரை எழுதினார்னா, அறிவறிந்த மக்கள் என்று சொன்னதால் பெண் ஒழிந்த ஆண் மக்கள் என்று அறிகன்னு எழுதினார். அறிவுள்ள பிள்ளைங்களை பெத்ததுன்னா அறிவுன்னதுனால அதுல பொம்பளைய சேர்த்துக்காதீங்க, ஆண் பிள்ளைகள் என்று அறிக. நல்லா இருக்கா விளக்கம்? உண்மை எப்படி இருக்கு, உரையாசிரியர் விளக்கம் எப்படி இருக்கு? அதே போல ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அப்ப தந்தை என்ன வருத்தப்படுவாரா? தந்தையும் பெருமைதானே படுவாரு. ஆனா தாய்க்கு தான் பெற்ற துயரம் இருக்கு, வலி இருக்கு. இந்த இவ்வளெல்லாம் கஷ்டப்பட்டு பெத்ததுக்கு ஏம்மா நீங்க அவங்க அம்மாவா அப்படின்னு ஒரு அம்மாவை கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பாவுக்கு கொஞ்சம் ஈகோ இருக்கும். அப்பா என்ன சொல்ல, இல்லை என் பையன்தான் அவர் சார், உங்க பையன் நல்லா பேசுறாருங்க அப்படின்னா நான் அப்படி கற்றுக் கொடுத்துருக்கேங்க அப்படிம்பாரு. ஆனால் அம்மா கற்றுக் கொடுத்துருந்தா கூட நான் கற்றுக் கொடுத்தேன், ஆனால் என் பிள்ளை என்னை விட புத்திசாலி அப்படின்னு பெருமையாக எடுத்துக்குவாங்க. அதனால் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன்னு மற்றவங்க சொல்லும்போது கேட்கிற தாய்.
இதுக்கு உரையாசிரியர்கள் சொல்றாங்க, ஏன் சான்றோன் என கேட்ட தாய்ன்னு சொன்னார் தெரியுமா? அம்மாவுக்கு அறிவு இருக்காதான். நீங்க இவங்களையெல்லாம் என்ன பெரியார் வந்து திட்டுனாருன்னா திட்டாம இருப்பாங்களாங்க? அம்மாவுக்கு வந்து அறிவு இருக்காது. தன் பையன் வந்து சான்றோரு, அவர் அறிவாளி, அவர் அமைச்சராக இருக்காரு அப்படின்லாம் சொன்னா மற்றவங்க சொன்னாதான் அம்மாவுக்கு தெரியுமா? எப்படி வச்சிருந்திருக்காங்க, எப்படி மதிச்சிருக்காங்க, யோசிச்சு பாருங்க. இதனை தந்தை பெரியார் எடுத்துக்காட்டி இப்படியெல்லாம் வள்ளுவர் சொல்லி இருப்பாரா அப்படின்னு கேட்கிறார். இந்த கேள்விகள் வந்த பிறகுதான் மனைத்தக்க மாண்புடையளாகி தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. இது ஒரு குறள். வாழ்க்கை துணை நலம். இல்லதென் இல்லவள் மாண்பானாள், உள்ளதென் இல்லவள் மாணாக்கடை. எனைத்தக்க மாட்சிமை தாயினும் மனைவி இல்லைன்னு சொன்னா, மனைவிக்கு மாட்சிமை இல்லைன்னா குடும்பத்துக்கு ஒன்றும் பெருமை இல்லை. இதுதான் அதுக்கு பொருள். ஆனா இதற்கு உரை எழுதியவர்கள் இந்த மனைத்தக்கங்கிறதுக்கு எழுதுனாங்க பாருங்க. உங்க வீடு எப்படி வேணா இருக்கலாம், நீங்க இந்த வீட்டுக்கு வந்தா இப்படிதான் இருக்கணும், எல்லாம் சரிதான், அப்படிதான் இருக்கணும். ஆனா இதையே மாத்தி பையனுக்கு சொல்றீங்களா? இன்னைக்கு வந்து எல்லாரும் மாமியார் வீட்டுக்கு போனா மகனுக்கு என்ன கிடைக்குது, ஆனால் மாமியார் வீட்டுக்கு போனா மகளுக்கு என்ன கிடைக்குது? இந்த மரியாதையை எப்படி வந்து ரெண்டு பேருக்கும் ரெண்டு விதமாக சொல்லுவீங்க? இந்த ஒரு கேள்வி. இது ஒன்று. ரெண்டாவது, பெண் வழி சேரல்னு ஒரு அதிகாரம். மனைவி பேச்சை கேட்காத. நேற்று கூட ஒரு பேச்சாளர் பேசினார், மனைவி பேச்சை கேட்காத. அதுக்கு ஒரு உதாரணம் வேற ரொம்ப தப்பாக சொன்னார். என்னன்னா, தீயணைப்பு துறையில ஏன் பெண்களுக்கு வேலை இல்லைன்னு ஒருத்தர் கேட்டாராம். அவர் வந்து பெண்களுக்கு பற்ற வைக்க தான் தெரியும்னு இவர் சொன்னாராம். இவர் வந்து திருவள்ளுவருக்கு முன்னாடி பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு தீயணைப்பு துறையில தலைமை பதவி வரைக்கும் பெண்கள் வந்துகிட்டு இருக்காங்க. தீயணைப்பு துறையில பெண்கள் இல்லாத காலம் எல்லாம் கலைஞர் ஆட்சிக்கு முன்னாடி நடந்தது. ஆயுதப்படையில வரைக்கும், காவல்துறையில வரைக்கும் பெண்கள் இன்னைக்கு யூனிஃபார்ம் போட்டுட்டு வந்து நின்னா, 1973 முதல் பெண் காவலர் பெண் தான், கலைஞர் அவர்கள் தான் நியமிக்கிறார். எமர்ஜென்சி காலத்தில் கைது செய்யப்பட்டு, நேரம் ஆயிருச்சு சீக்கிரம் முடிச்சிடுறேன், கைது செய்யப்பட்டு கலைஞர் அவர்கள் வந்து போராட்டம் நடத்துறார். போராட்டம் நடத்தி அண்ணா சிலைக்கு அருகில் உள்ள அந்த காவல் நிலையத்துக்கு கூட்டிகிட்டு போறாங்க. ரொம்ப நேரமாக உட்கார்ந்துருக்கார், வேணும்னு போராட்டம் நடத்தி தான் போறாரு. ரொம்ப நேரமாக உட்கார்ந்துருக்காங்க. ஒரு நல்ல டீ குடிக்கலாமான்னு கேட்குறாரு. எதை பற்றி இடும்பைக்கு இடும்பை படுப்பவர் இல்லையா, அங்கே ஐயோ நம்மளை இங்கே கொண்டாந்து உட்கார வச்சுட்டானே, ஃபேன் இல்லையே, அதெல்லாம் இல்லை.
டீ குடிக்கலாமான்னு கேட்குறாரு. உடனே அங்கே இருக்கிற ஒரு பெண் காவலர் வந்து, ஐயா நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போய் வாங்கிட்டு வராங்க. ஃப்ளாஸ்கில் வாங்கிட்டு வந்து ஊற்றி கொடுக்குறாங்க. டீ வந்து நல்லா இருக்குது. சொல்ல, டீ நல்லா இருக்குமா, எவ்வளோ ஆச்சு? ஐயா என்னங்கய்யா, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க, ஒரு அப்போ 20 ரூபா ஆயிருக்கும். அவர் சட்டப்பையிலேருந்து காசு எடுத்து கொடுக்குறாரு. அம்மா நீ உன் காசை போட்டு வாங்கிட்டு வந்த, இதை வந்து வச்சுக்கம்மான்னு. அந்த பெண் சொல்கிறாங்க, காவலர் ஐயா இந்த யூனிஃபார்மே நீங்கள் கொடுத்தது ஐயா, இந்த யூனிஃபார்மே நீங்கள் கொடுத்தது, இந்த டீக்கா நான் உங்கள்கிட்ட காசு வாங்க போகிறேன், இந்த சம்பளம் நீங்கள் கொடுத்த சம்பளம் ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இன்னைக்கெல்லாம் பெண்கள் வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து பற்ற வைக்கிறதெல்லாம் இல்லை, மொத்தமாக அணைக்கிறதுக்கு பெண்களுக்கு தைரியம் இருக்குது. இந்த வம்பு வாலெல்லாம் ஆட்டாதீங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வந்தாச்சு. இன்னைக்கு அந்த கருத்துக்கள் எவ்வளவு தூரம் வந்துருச்சு. பெண்கள் இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். வள்ளுவர் அப்படி சொல்லலைங்க, வள்ளுவர் அப்படி சொல்லலை. இல்லதென் இன்னும் சொல்றாரு, பெற்றான் பெரின் பெறுவர் பெண்டிர். இதுக்கு எல்லாரும் விளக்க சொன்னாங்க. நான் தந்தை பெரியார் நடத்திய மாநாடு அவருடைய விமர்சனத்தை சொன்னேன் இல்லையா? இது வந்த உடனே ஐயா செந்தலை கௌதமன் அவர்களுக்கு தெரியும், என்னுடைய தந்தை தமிழாசிரியர், இன்னும் இவர்களுக்கு முன்னால் இருந்தவங்கெல்லாம் திருக்குறளும் நமக்கு தான் மரியாதை, தந்தை பெரியார் சொன்னதையும் நம்ம மறுக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு அவங்கவுங்க ஆய்வு செய்தாங்க. அப்ப வள்ளுவர் இப்படிதான் சொன்னாரா? இல்லை என்று நிறுவுவதற்கு தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் உரை எழுதினார், புலவர் குழந்தை உரை எழுதினார், நடமாடும் பல்கலைக்கழகம் நாவலர் நெடுஞ்செழியன் உரை எழுதினார். அவங்க எந்த உரையிலையும் பெண்களை மதிப்பு குறைவாக எழுதவில்லை. இது அத்தனைக்கும் சிகரம் வைத்த உரைதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் எழுதிய உரை. அது ஒரே ஒரு திருக்குறளை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும், மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. இதுக்கு என்ன சொல்றாங்க, ஒரு பொண்ணை நீங்க கட்டுப்படுத்தி சிறைச்சாலையில வச்சா கூட அவ தப்பிச்சு போயிடுவா. தப்பு செய்யணும்னு நினைச்சா அவங்க எப்படி வேணா செய்வாங்க, நீங்க கட்டாயப்படுத்த முடியாது. அதனால பெண்கள் தானாதான் ஒழுக்கமா இருக்கணும், கற்பா இப்படி எல்லாம் சொன்னாங்க. கலைஞர் அவர்கள் சொல்லுகிறார், எல்லா ஆற்றலும் வாய்ந்த ஒரு பெண்ணை அடிமைப்படுத்தி வைப்பது அறிவுடைமை ஆகாது. சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும், மகளிர் நிறை, அவங்க மரியாதையை நீங்க காப்பாத்துங்க. அவங்க ஏன் அங்க வந்தாங்க, இவங்க ஏன் இங்க போனாங்க, எதிலாவது பெண்கள் இன்றைக்கு இளைத்தவர்களா?
சளைத்தவர்களா? வேலை செய்ய முடியாதவர்களா? இல்லை, அவர்களால் எல்லா வேலையும் செய்ய முடியும். அவர்களை மரியாதையாக நடத்த கற்றுக்கொள்ளுங்கள். நீங்க அவங்களுக்கு வந்து ஜெயில் வைக்காதீங்க. 7 மணிக்கு மேல வெளியில வராத, 10 மணிக்கு ஏன் அங்க போன, அவங்க போவாங்க வருவாங்க, நீங்க ஒழுக்கமா இருக்க கத்துக்கங்க என்று ஆண்களுக்கு சொன்ன அந்த விளக்கத்தை கலைஞர் அவர்கள் எழுதுகிறார். மனைவிக்கு வந்து எல்லா பெருமையும் எப்ப கிடைக்கும் தெரியுமா? எல்லாம் சொல்றாங்க, சார் ஒய்ஃப் அப்படி இருந்தாதான் கணவர் இப்படி இருக்க முடியும், இப்படிதான் சொல்றாங்க. கலைஞர் சொன்ன உரையில் பெற்றான் பெறின், கணவனுக்கு அந்த நற்பண்புகள் இருந்தால் மனைவிக்கு பெருமை கிடைக்கும். இதெல்லாம் எங்க சொல்ல முடியும்? வள்ளுவருடைய மாண்புன்னு வள்ளுவருடைய கருத்தில் இருந்து கலைஞர் அவர்களே சொன்ன அந்த முன்னுரையை நம்முடைய அமைச்சர் அவர்கள் காலையில எடுத்து காட்டினார். இமயமலைக்கு பொன்னாட போத்துற மாதிரி நான் இந்த உரை எழுத வந்திருக்கிறேன், ஆனால் வள்ளுவர் என்ன சொல்லியிருப்பார் என்பதை ஆய்ந்து எழுதியிருக்கிறேன். இப்படியெல்லாம் ஆய்வு செஞ்சாதான் ஒரு தந்தை மக்கள் அப்படிங்கிற அந்த பெருமை இருக்கும். வள்ளுவர்கிட்ட தான் கேட்க முடியும். இறுதியாக ஒரு செய்தி, நாம நியாயப்படுத்த முடியாத ரெண்டு இருக்கு. ஒன்று, தெய்வம் தொழாள், ஓ நம்ம கட்சியா அப்படின்னா இல்லை. கொழுநன் தொழுதெழுவாள், கடவுளை கூட தொழ மாட்டாங்களா? இவர் வீட்டில் இருக்க தெய்வம் இருக்கார்ல, அவர் வந்து ஸ்ரீரங்கத்தில் படுத்த மாதிரி நீட்டி எந்திரிக்கவே மாட்டார். அதனால் அவரை தொழுது இவங்க எழுவாங்க. அவங்க வந்து பெய்யன பெய்யும் மழை அப்படின்னு இது அந்த காலத்தில் அவருடைய சமூக மதிப்பீட்டுகளின்படி எழுதப்பட்டது. அதுக்கு தான் புரட்சி கவிஞர்லேருந்து கலைஞர் அவர்கள் வரை வெவ்வேறு விதமாக உரை எழுதினார்கள். கடைசியா வரைவின் மகளிர், பொருட்பெண்டிர், காசுக்கு உடம்பை விற்கிறவங்க, வரைவின் மகளிர், அவங்கள வந்து பொருட்பெண்டிர் மாய முயக்கம் நிறைய எழுதினார் வள்ளுவர். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வள்ளுவத்தில் தோய்ந்தவர், தந்தை பெரியாரை கற்றவர், புரட்சி கவிஞரோடு வாழ்ந்தவர். அவர் வள்ளுவரை பார்த்து அந்த அன்போடு ஒரு கவிதை எழுதினார், வணக்கம் வள்ளுவ அப்படின்னு. வள்ளுவர் வந்து திண்ணையில உட்கார்ந்திருக்காரு. நான் கவிதையா சொன்னா காலம் அதிகமாயிடும். வள்ளுவர் திண்ணையில உட்கார்ந்திருக்காரு. சரி என்ன பண்ணலாம் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பெண்கள் வந்து நிற்கிறாங்க. வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு, வினாக்குறிகள் போல் இரண்டு பேர். யார் நீங்க? இல்லை உங்க திண்ணையில உட்காரலாமா?
என்னது? இல்லை உட்காரலாமா? நாங்கள் உட்கார்ந்தா உங்க தின்ன ஒன்றும் புனிதம் கெட்டு போயிடாதே அப்படிங்கிறாங்க. ஏம்மா உட்காருங்க. இல்லை நீங்கள் எழுதுனீங்களே அந்த பொருட்பெண்டீர்னு, நாங்கள் தான் எங்களை பற்றி உங்கள்கிட்ட சில கேள்வி கேட்க வந்தோம் ஐயா, உட்காருங்கம்மா கேளுங்க. அந்த பெண்கள் கேட்குறாங்க, ஐயா எங்களை பற்றி இப்படியெல்லாம் சொன்னீங்களே, எங்கள்கிட்ட வந்துட்டு போகிற ஆண்களை பற்றி ஏங்கய்யா ஒன்றுமே சொல்லலை? அவன் ஒழுக்கமாக இருந்தால் எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதே, ஒரு சமூகம் ஒழுக்கமாக இருந்தால் நான் என் உடம்பை விற்கிற தேவை இருக்காதே, மாய முயக்கம்னு எங்களை சொல்கிறீங்களே, எங்ககிட்ட பணம் கொடுத்து இந்த முயக்கத்துக்கு வர்றானே, அது உண்மை முயக்கமா ஐயா? இதெல்லாம் நீங்கள் எழுதணுமே அப்படின்னு கேட்குறாங்க. வள்ளுவருக்கு வந்து மனம் தடுமாறுது, யோசிக்கிறாரு. எல்லாம் சொல்லிட்டு நாங்கள் ஏதாவது தப்பாக சொன்னால் மன்னிச்சிருங்க, நீங்கள் ரொம்ப பெரியவர், இதையும் கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. வள்ளுவர் கண்கள் பணிக்க அவர்களை பார்த்து கொண்டிருந்தார் அப்படின்னு எழுதினார். ஏன்னா ரீவைண்ட் பண்ணி இப்போ போய் அவர் திருப்பி எழுத முடியாது. ஒருவேளை அப்படி வாய்ப்பு கிடைத்திருந்தால் வரைவின் மகளிருக்கு பதிலாக வரைவின் ஆண்களை பற்றி அவர் எழுதியிருக்க கூடும், அல்லது அதை போல இதையும் எழுதியிருக்க கூடும். காலத்துல பின்னாடி போறதுக்கு வழி இல்லை. இப்படியான செய்திகளை, ஏன்னா காலத்துக்கு முந்தி நேற்று பேசும்போது சொன்னாங்களே, இன்னைக்கு தான் வந்து ஊனமுற்றோர் அப்படின்னு சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளி என்ற சொல்லை கலைஞர் அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அன்னைக்கு எழுதுறாரு வள்ளுவர், உருவு கண்டு எள்ளாமை வேண்டும். நம்ம எல்லாம் பேசுறோம்ல, அவர் ஆளு கட்டை, இவர் நெட்டை, இவர் குட்டை, அவர் கண் இப்படி இருக்கு, காது இப்படி இருக்கு, பல் இப்படி இருக்கு, இதெல்லாம் பேசுறோம்ல. உருவு கண்டு எள்ளாமை வேண்டும் அன்னைக்கு சொல்றாரு. அவருக்கு கண் இல்லைங்க, கை இல்லைங்க, வேற பேரால சொல்லாதீங்க, பொறியின்மை யாருக்கும் பழி என்று, அது அவருடைய குற்றம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலத்தினுடைய மனித உரிமையை அந்த காலத்தில் எழுதிய வள்ளுவர் இந்த பார்வையும் மாறக்கூடிய வாய்ப்பு இருந்திருந்தால், காலம் இருந்திருந்தால், மகளிர் மாண்பை எழுதும் பொழுது இந்த வரைவின் மகளிருக்கும் ஒரு மாண்பு உண்டு என்று எழுதியிருக்க முடியும். இப்படி ஆய்வு செய்கிற இந்த உரிமைதான் திராவிட இயக்கம் கற்றுக் கொடுத்த உரிமை. இந்த கருத்தை நீங்க வேற எங்கேயும் அவரு கிருஷ்ணர் இப்படி சொல்லிட்டாருங்க, அதுக்கு நான் இப்படி ஒரு விளக்கம் சொல்றேன் சொல்ல முடியாது, அதை மாற்றி பேச முடியாது. ஆனால் இந்த ஆய்வு செய்கிற உரிமைதான் பகுத்தறிவு. அதன் தொடக்கம்தான் வள்ளுவர். அந்த தொடக்க புள்ளிதான் இந்த குமரி முனை. இன்று எழுந்து நிற்கும் அந்த சிலை இந்த தமிழர்களுடைய கேள்வி கேட்கிற, ஆய்வு செய்கிற குற்றத்தை திருத்திக் கொள்ளுகிற அந்த பண்பாட்டின் தொடர்ச்சியாக எழுந்து நிற்கும் இந்த சிலை இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகும் நம் பெருமையை பேசும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.